அடுத்த பல்லாவரத்தில் பிரபல உணவகத்தில் பிரியாணியில் கண்ணாடி துண்டு இருந்ததாக இளைஞர் குற்றம் சாட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மடிப்பாக்கத்தை சேர்ந்த இளைஞர் சைமர் பல்லாவரத்தில் உள்ள பிரபல யாமுகதீன் உணவகத்தில் மட்டன் பிரியாணி சாப்பிட்டுள்ளார். அப்போது பிரியாணியில் சிறிய கண்ணாடி துண்டு கிடந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து உணவக ஊழியரிடம் கேட்டபோது உடனடியாக அந்த பிரியாணியை வாங்கி குப்பையில் கொட்டியதாகவும் உரிமையாளரிடம் பேசியபோது உன்னால் முடிந்ததை பார்த்துக் கொள் என அலட்சியமாக பேசியதாகவும் இளைஞர் குற்றம் சாட்டியுள்ளார். விடிய அரசின் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உணவகங்களில் முறையாக ஆய்வு மேற்கொள்ளாததே இதுபோன்ற அலட்சியத்திற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நான் கண்ணாடி பீஸை கடிச்சிட்டேன். இப்போ நான் இங்கிருந்து வெளியே போகிறேன். வெளியே போகிற வழியில் எனக்கு ஏதாவது சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, இல்லை நாளைக்கு இல்லை 2-3 நாள் கழிச்சு எனக்கு ஏதாவது அந்த பாட்டில் பீஸ்னால எனக்கு ஏதாவது ஃபால்ட்டு வந்ததுன்னா யாருன்னா பொறுப்பேற்றுப்பா? எனக்கு இப்போ ஒரு ஃபுல் பாடி செக்அப் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு எந்த இஷ்யூ இல்லாமல் நான் தைரியமாக வீட்டுக்கு போவேன். இது மட்டும் தான் கேட்டேன். அப்படி உன்னால் முடியாது, ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் எழுதி கொடுங்க. நான் எனக்கு ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு எனக்கு ஏதாவது இஷ்யூ வந்தால் கூட நீங்கள் பொறுப்பேற்றுப்பீங்க. நான் அதுக்கப்புறம் எதுவும் கேட்கல. அவர்னா என்னால் முடியாது, முடிஞ்சால் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ அப்படின்னு.